வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சக்திவேல். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கலுக்கு தமிழில் ரிலீஸ் ஆகிற படங்களில் அதிக எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆகிற படம் எதுன்னு கேட்டிங்கன்னா நடிகர் தனுஷோட கேப்டன் மில்லர் படமும் சிவகார்த்திகேயனோட அயலான் படமும் தான். ஸோ இந்த ரெண்டு படத்தோட அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்தே கேப்டன் மில்லர் vs அயலான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டு படங்களும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் விஎஃப்எக்ஸ் சிஜி ஒர்க் முடியாத காரணத்தினால இந்த இந்த ரெண்டு படங்களும் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக போஸ்ட்போன் பண்ணிட்டே இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அஃபீஷியல் அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த ரெண்டு படங்கள் வந்து எந்த படம் வந்து இந்த பொங்கல் ரேஸில் வின் பண்ண போகுது, எந்த படம் எந்த படத்தோட வசூலை வந்து பீட் பண்ண போகுது, ஸோ இந்த ரெண்டு படத்தில் இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா இந்த ரெண்டு படத்தோட கதை என்ன அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல கேப்டன் மில்லர் படத்தோட கதையை பற்றி பார்க்கலாம். இந்த கேப்டன் மில்லர் கதையை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி நடக்கிற ஒரு கதை. அதாவது வந்து பிரிட்டிஷ் வந்து இந்தியாவை ஆண்டுகிட்டு இருந்த அந்த சமயத்தில் பிரிட்டிஷ் படையில் சேரணும்னு ஆர்வமாக இருக்கிற ஒரு இளைஞனான தனுஷ் வந்து அந்த படையில் ஜாயின் பண்ணுறாரு. ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு விஷயம் தெரிய வருது, அந்த படம் வந்து மக்களை வந்து காப்பாற்றுறதுக்காக வரல, மக்களை வந்து அடிமைப்படுத்தி அழிக்கிறதுக்காக வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த படையிலேருந்து விலகின தனுஷ் என்ன பண்ணுறாருன்னா தான் ஊருக்கு வரப்போகிற அந்த ஆபத்தை அந்த ஊர் மக்களை வச்சு ஒரு புரட்சி கூட்டத்தை உருவாக்கி தான் ஊரை அழிக்க வர்ற அந்த பிரிட்டிஷ் படையை வந்து எப்படி தடுத்து நிறுத்துறாரு, அவங்கள வந்து எப்படி பழி வாங்குறாரு அப்படிங்கிறதா இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. ஸோ நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ட்ரெய்லரில் அவ்வளோ விஷுவலாக வந்து அவ்வளோ சூப்பராக காட்டியிருக்காங்க. ஸோ இதுனா வரைக்கும் இந்த தனுஷை இந்த மாதிரி ஒரு கண்டிப்பாக யாரும் பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு வந்து தனுஷ் பார்த்து பார்த்தீங்கன்னா பயங்கர எஃபோர்ட்டாக நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் என்ன, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கதைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படத்தில் வந்து எமோஷன்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ எந்த ஒரு லவ் சாங்ஸோ இல்லை ரொமான்ஸ் சீன்ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே கிடையவே கிடையாது. புரட்சி ஒரு புரட்சி புரட்சி. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை மட்டும் தான் பேஸ் பண்ணி இந்த கேப்டன் மில்லர் படத்தோட மொத்த கதை இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அருண் மாதேஸ்வரன் ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தார், நடிகர் தனுஷ் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக இந்த படத்துக்காக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த படம் தனுஷ்க்கு வந்து வேறு லெவலான ஒரு பெஞ்ச் மார்க்கை கிரியேட் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். ஸோ அவர் சொன்ன விஷயத்துக்கும் இந்த ட்ரெய்லர் நாம் பார்த்த விஷயத்துக்கும் நிறைய ஒத்துமை இருக்குது. இந்த பக்கம் சிவகார்த்திகேயனோட அயலான் படத்துக்கு வருவோம். இந்த அயலான் படத்தை பொறுத்த வரைக்கும் சிவகார்த்திகேயன் வந்து ஒரு வில்லேஜில் இருக்கிற விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒரு இளைஞன். வில்லன் குரூப் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பவர் சோர்ஸை வந்து ஸ்பேஸ்லேருந்து திருடிட்டு வர்றாங்க. ஸோ ஸ்பேஸ்லேருந்து திருடிட்டு வந்ததுக்கப்புறமா அதை பின்தொடர்ந்து வர்ற அந்த ஏலியன் பூமியில் வந்து மாட்டிக்குது. அந்த ஏலியனை காப்பாற்றி அந்த அந்த பவர் சோர்ஸை அந்த ஏலியனுக்கு எடுத்து கொடுத்து திருப்பி பூமியிலேருந்து அவங்களோட ஸ்பேஸ்க்கு அனுப்புனாரா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. ஸ்டோரி வைஸாகவும் சரி, ட்ரெய்லர் வைஸாகவும் சரி பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாமே ரொம்ப சூப்பராக கொடுத்தாங்க. சிஜிஐ ஒர்க்கு ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி விஎஃப்எக்ஸ் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரெய்லர் கொடுத்த மாதிரி ஃபுல் மூவிலும் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் வேறு லெவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு படத்தோட கதையை பொறுத்த வரைக்கும் நடிகர் தனுஷோட கேப்டன் மில்லர் படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி நடக்கிற ஒரு ரெவல்யூஷனரி மூவி தான். ஸோ ஆனால் அதுவே சிவகார்த்திகேயனோட அயலான் படத்தை பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் இந்த மாதிரியோட ஒரு விஷயம் நடக்குமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் கொடுக்குற மாதிரியான ஒரு மூவி தான் இந்த அயலான் படம். இப்போ தனுஷோட கேப்டன் மில்லர் படத்தில் பொறு கதையை பொறுத்த வரைக்கும் ஸோ எமோஷனலுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்து அந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஸோ அதில் காமெடியோ இல்லை ரொமான்ஸோ எந்த மாதிரியான விஷயமே கிடையாது. படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்கிரிப்டுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே இந்த பக்கம் சிவகார்த்திகேயனோட அயலான் படத்தை பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷுவலாக வந்து ஒரு ட்ரீட் இருக்குன்னு நினைக்கிறேன். அதே சமயத்தில் இந்த படத்தில் காமெடி இருக்குது. ஏன்னா ஏலியன் கூட இந்த படத்தில் காமெடி பண்ணுது. ஸோ அதனால் காமெடிக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்ட மாதிரி ஸ்கிரிப்டாக இருந்தாலும் கூட அதை வந்து விஷுவலாக வந்து நம்ம பார்க்கும்பொழுது நம்மளுக்கு ஒரு வேறு லெவலான ட்ரீட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் தனுஷோட கேப்டன் மில்லர் படத்தை பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி இருக்கிற ஃபீல் கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த படத்தோட பட்ஜெட்டுக்கு வந்து அதிகமாக செலவு பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வந்து கிராமப்புறங்கள் நடக்கிற கதைங்கிறதுனால நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய கிராமங்களில் இந்த படத்தை ஷூட் பண்ணாங்க. ஸோ அதுக்கான பட்ஜெட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம். அடுத்ததான் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட அயலான் படம் பார்த்தீங்கன்னா ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவிங்கிறதுனால ஏலியன், விஎஃப்எக்ஸ், ஸ்பேஸ் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து காட்டுறதுக்காக பெரிய லெவலான பட்ஜெட் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் சிவகார்த்திகேயனோட ஃபிலிம் கரியரில் இந்த படம் தான் வந்து அதிக பட்ஜெட்டில் ரிலீஸ் ஆக போகிற ஒரு படம். இதுவும் கடைசியாக ரிலீஸ் ஆனால் வாத்தி படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணி அவருக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுத்துச்சுன்னு நினைக்கிறேன். நடிகர் சிவகார்த்திகேயனோட கடைசியாக ரிலீஸ் ஆன மாவீரன் படம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு எண்பது கோடி வரைக்கும் வந்து கலெக்ஷன் கொடுத்து ஒரு அதுவும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான மூவியாக தான் அமைஞ்சது. ஸோ இப்படி வந்து ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி வந்து அதிகப்படியான கலெக்ஷன் கொடுக்குற மாதிரியான ஒரு ஆக்ட்ரஸ் தான். கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்னு எதிர்பார்க்கலாம். இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா யாருமே எதிர்பார்க்காம இந்த மாதிரி ஒரு கிளாஷ் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தமிழ் சினிமாவில் டாப் ஃபோரில் இருக்கிற ஆக்ட்ரஸோட படங்கள் இந்த பொங்கலுக்கு எதுவும் ரிலீஸ் ஆகாதனால அடுத்தடுத்து இருக்கிற ஆக்ட்ரஸ்னால் இவங்க வந்து தன்னுடைய படங்கள் ரிலீஸ் பண்ணுறதுல வந்து எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது. ஸோ இது வந்து நான் கிளாஷ்னு சொல்ல மாட்டேன். ஸோ இந்த சமயத்தில் அவங்களோட படங்கள் எதுவும் ரிலீஸ் ஆகாதனால ஸோ நாம் ரிலீஸ் பண்ணால் கண்டிப்பாக ஒரு நல்ல விதமாக ஒரு கலெக்ஷன் பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட கூட இவங்க ரெண்டு பேரும் வந்து பிளான் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறான்னு நினைக்கிறேன். இங்கே எல்லாரும் பொதுவாக எதிர்பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா படத்தோட கதை நல்லா இருந்தால் கண்டிப்பாக வந்து ஆடியன்ஸ் ரிப்பீட்டடாக தேட்டருக்கு வருவாங்க. என்னதான் எவ்வளோ பெரிய ஆக்டரோ இல்லை எவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் படம் எடுத்தாலும் படத்தில் கதை சரியா இல்லைன்னா கண்டிப்பாக ஆடியன்ஸ் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணவே மாட்டாங்க. அதுவே ஒரு சின்ன லெவல் பட்ஜெட்டில் இருந்தால் எடுத்தால் கூட படத்தோட கதை நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரிப்பீட்டடாக ஆடியன்ஸ் தேட்டருக்கு வருவாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த விஷயம் தான் நடந்துச்சு. ஸோ பெரிய பட்ஜெட்டில் வந்த படங்களும் சக்ஸஸ் ஆச்சு. அதே சமயத்தில் சின்ன பட்ஜெட்டில் வந்த படங்களும் பார்த்திங்கன்னா சக்ஸஸ் ஆச்சு. ஸோ சொல்லப்போனால் பெரிய பட்ஜெட்டில் வந்த படங்களை விட சின்ன பட்ஜெட்டில் வந்த படங்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதிகமாக ரிலீஸ் ஆகி சக்ஸஸும் ஆகிருக்கு. ஸோ அதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். ஸோ இதுதான் மக்களோட மைண்டு. ஸோ பெரிய நடிகர் படம், பெரிய பட்ஜெட்டு அப்படிங்கிறதுனால மட்டும் ஒரு படம் சக்ஸஸ்ன்னு சொல்ல முடியாது. சின்ன பட்ஜெட்டு தான், ஆனால் புதுமுக நடிகர் தான் அப்படின்னாலும் கூட கதை நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மக்கள் வந்து அங்கீகாரம் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் காலங்காலமாக தமிழ் சினிமாவில் நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் இந்த ரெண்டு படத்தில் எந்த படத்துக்கு ஃபஸ்ட்டில் போகிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.